அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் உண்ண உணவும் உடுக்க உடையும் மிகவும் இன்றியமையாதது என்பது யாவரும் அறிவோம். அத்தகைய உணவிற்கு முத்து முத்தாக வியர்வையை நிலத்தில் சிந்தி மணி மணியாக பச்சை பசேலென்று கண்ணுக்கு குளிர்ச்சியூட்டும் நாற்றுகளை நட்டு உணவு தானியங்களை விளைவிக்கும் விவசாயம் என்ற தொழிலாளிகளுக்கும் மற்றும் நமக்கு அழகூட்டும் வகையிலும் இயற்கை மாற்றத்திற்கு தகுந்தவாறு பலவிதமான ஆடைகளை பலவித வண்ணங்களை அழகாக அணிவதற்கு நெய்து தரும் நெசவாளர்கள் தொழிலாளிகளுக்கும் இயற்கை சீற்றத்திலிருந்தும் பல கொடிய விலங்குகளிடமிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள குடிசை முதல் கோபுரம் வரை கட்டிடங்களை கட்டித்தரும் கொத்தனார் என்ற தொழிலாளிகளுக்கும், அது மட்டுமல்லாமல் நாம் வாழ்க்கையில் முன்னேற சிறு வயது குழந்தை முதல் நமது வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை ஈட்ட பல துறைகளில் கல்வியை புகட்டும் ஆசிரியர் என்ற தொழிலாளிகளுக்கும், மனிதர்களாக பிறந்த நமக்கு பல நோய்கள் ஏற்படுவதும் துன்பப்படும் நேரத்தில் அந்த நோய்களில் இருந்து நம்மை காக்க இரவு பகல் என்று பாராமல் பாடுபடும் மருத்துவர், செவிலியர் என்ற தொழிலாளிகளுக்கும், இன்னும் பல தரப்பட்ட தூய்மையாளர், ஓட்டுநர், நடத்துனர், ஆடை தைப்பவர், காவலாளிகள் போன்ற அனைத்து தொழிலாளர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். அத்தகைய தொழிலாளர்களை எல்லோரையும் புகழ்ந்து பல பாடல்கள் பெரிய திரையில் பாடியுள்ளனர் திரைப்பட தொழிலாளர்கள். இதோ அந்த பாடல்கள். ஆண்டவன் உலகத்தில் முதலாளி, அவனுக்கு நாம் ஒரு தொழிலாளி. அன்னை உலகில் மடியின் மேலே அனைவரும் ஒரு கூட்டாளி. உழைக்கும் கரங்களே உருவாக்கும் கைகளே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. அத்தகைய உழைப்பாளிகள் இல்லாத நாடுகள் இல்லை. உழைப்பாளி இல்லாமல் எந்த நாடும் முன்னேறுவதில்லை என்று கூறி என் நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.